வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே. இன்று நாங்கள் Grandpuits-Bailly-Carrois பாரிஸ் கிழக்கு நிலையம் வரை ஒரு அழகான ரயில் பயண காட்சியை பார்க்கப் போகிறோம். எனது பயணம் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகும். ஆனாலும் இந்த வீடியோவில் மூன்று நிமிடத்தில் சுருக்கமாக பார்க்கப் போறோம். R E R P line இலேதே பிரான்ஸ் பகுதியின் கிழக்கு திசையில் செல்லும் முக்கியமான பாதை. Grandpuits-Bailly-Carrois போன்ற அமைதியான புறநகர் கிராமங்களில் இருந்து மெதுவாக பாரிஸின் பிஸியான வாழ்க்கைக்குள் நம்மை அழைத்துச் செல்கிறது. ஆரம்பத்தில் பசுமை நிறைந்த வயல்கள், சின்ன சின்ன வீடுகள், மரங்கள் நிறைந்த பாதைகள் எல்லாம் நம்மை ஓர் கிராமத்து சுகத்தில் மூழ்க வைக்கின்றன. மெல்ல நகரம் நோக்கி பயணிக்கும் போது நம்மைச் சுற்றி புறநகர் வாழ்க்கையின் அடையாளங்கள் தெரிகின்றன. சிறிய ஸ்டேஷன்கள், மக்கள் வரத்து, பள்ளிக்கு, வேலைக்கு செல்வோர். ரயிலின் ஜன்னல் வழியே பார்ப்பதற்கு ஒவ்வொரு தருணமும், பயணத்தின் ஒவ்வொரு காட்சியும் ஒரு புகைப்படம் போல் நம்மை கவர்கிறது. பாரிஸை நெருங்கும் போது காட்சிகள் மாறுகின்றன. பெரிய கட்டிடங்கள், சாலைகள், கார்கள், நகரின் ஒலி இதெல்லாம் புறநகர் அமைதியை மாற்றி நம்மை மெதுவாக பெருநகரம் பாரிஸ்க்குள் கொண்டு செல்கின்றன. R E R P line புறநகர் மக்களுக்கும் நகர வாழ்க்கைக்கும் இடையிலான முக்கிய பாலமாக இருக்கிறது. இதோ நாங்கள் வந்துவிட்டோம் பாரிஸ் கிழக்கு நிலையத்துக்கு. பிரான்சின் மிக பழமையான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ரயில் நிலையம் நாடு முழுவதும் பல இடங்களுக்கு செல்லும் கதவாகும். இந்த சிறிய பயணம் உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த முறை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் புருஷோத்தமன். பாய் பாய் பாய்.